எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால், நீங்கள் களி வீடியோ எடுத்து பார்த்துருப்பீங்கள், அபி வீடியோ எடுத்து பார்த்துருப்பீங்கள், பவி வீடியோ எடுத்து பார்த்துருப்பீங்கள், இவாவும் வீடியோ எடுத்து பார்த்துருப்பீங்கள். நான் எடுத்ததை நீங்கள் பார்க்க இல்லை, அதைத்தான் இப்போ பார்க்க போறீங்கள். நாங்கள் ஒரு சில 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 இதுகள் செய்ய போகிறோம். இங்கே பொங்கல் வருகுது.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
அப்போ அது வந்து நாங்கள் பொங்கல்ண்டா ஊரில் பெருசாக பை பத்து பதினஞ்சு நாளைக்கு முதலே எல்லாரும் புது அடுப்பு பிடிக்க தொடங்கி விடுவினோம். இங்கே அடுப்பு பிடிக்க இயலாது. அதால ஏதோ எங்களால் முடிஞ்ச
என்னையா மண்டையெல்லாம் ரத்தமா இருக்கு?
பிளைட்ல இருந்து கீழே விழுந்துட்டேன்.
வரைக்கும் செய்ய போகிறோம்.
அடுப்பு பிடிக்க வேணும், வயலுக்கு மண் அள்ளி வந்து வீடு வாழ்ந்தித்த வேணும்.
பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. சரிங்க.
வயலுக்கு நல்ல மண் அந்த தீத்தி மொழிகி விட பொங்கி வெடிச்சா எனக்கு அழுக வந்த விட. ம் அது நல்ல மண் பார்த்து கள்ள நேரத்தில் போகிற அள்ள தோட்டம்.
களவாழுது
களவை
ஓ விடா
இது உங்களுடைய நூறாவது திருட்டு.
அப்படியா?
வளவுக்கு இருக்கிற மண்ணில இப்போ அடுப்பு பிடிச்சா என்ன செய்யும்?
வடவில் இருக்கிற மண் அடுப்பு பிடிக்க வீடு வாழ்ந்தித்துறது வயல் மண்ணில். அதுவும் எல்லா
ஆ ஆ ஆ அந்த பொங்கலுக்கா வேண்டி
அதுக்கும் அதுக்கும் ஆட்டிய வளவுல அதுவும் ஆட்டிய வளவுல இல்ல களவு எடுக்க போறீங்க.
எல்லா மண்ணிலும் தீத்த முடியாது. வரும்
இவா சொல்ற சில உங்களுக்கு விளங்குது இல்லையா? அதாவது முந்தி மண் வீட்டுல இருக்கேக்கியாம், தைப்பொங்கலுக்கு வந்து அந்த மண் சிவர்கள் இருக்குமாம்.
அந்த மண் மொழுவுறோம்
அதுல வயலுக்கு போய்த்தானாம் நல்ல அதுவும் நல்ல மண் பார்த்து அந்த காணிக்காரர் இல்லாத நேரத்துல போய் களவா எடுத்து வந்து அந்த மண்ணை வச்சு தண்ணி ஊற்றி மொழுகிறதாம்.
அடுத்து
பொறுங்கோ, களவா எடுக்க அடி வேண்டே ஒரு நாள்
சரி களை வண்டாத விடிய போறது.
இஜாம் இல்ல. என்ன களவு என்ன பிளான் பண்ணி தான் போவீங்க? என்ன
எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணணும்.
தோட்டத்துக்கு சவிசா செய்து கிடக்கலடா.
நான் இப்போ நான் இப்போ ஒரு இங்கே வர ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு முதலும் மண் போய் எடுத்தேன்.
களவை
களவாயில கோயிலுக்கு போட்டு வருவேன். அங்கே பரவாயில்ல பிள்ளையார் போட்டு வரையக்குள்ள எங்கட வீட்டுல துளசி வருகிறது இல்லை, எங்க பிடிக்க வேண்டி கொஞ்சம் மண்.
அதில் அள்ளியார களிமா யார
அப்போ ஒரு ஆள் பேசினது
பாக்கி
நீங்க பாருங்க, நீங்க இப்படி போய் பேச்சு வேணீங்க. ஆள் பேச்சு வேணா எல்லாம் பிளான் பண்ணி களவா போய் ஆள் அந்த எட்டுக்கு ரெண்டு வேலை ஒட்டுதற்கும் தெரியக்கூடாது. என்ன யார் உங்களுக்கு சொல்லி தந்தது இப்படி களவா எல்லாம்?
ஓகே
அவாக்கு என்ன சொல்லி தரும்?
எல்லாம் எனக்கு என்ன சொல்லித்தார?
அவ
நான் தான் உங்களுக்கு சொல்லித்தரோம்.
முந்தி வயல்ல போய் மிரக்கறி களவு எடுக்கிற நீங்களாமா?
ஓ ஒரு கடகம் உண்டு கல்லா அதுக்கு போடும்.
ஐயோ என்னென்றால் நான் நினைச்சேன் கூடுதலாக ஊர்களில் தான், அங்கே ஊரில் தான் பொங்குவினம், வெளிநாட்டில் இந்த தைப்பொங்கல் செய்ய மாட்டினவன் நினைச்சேன். ஆனால் நேற்று கடைக்கு போய்க்க இங்கே முழு பேரும் செய்ய செய்கிற மாதிரி எனக்கு தெரியுது. ஏனென்றால் கடைக்கு போனதில் நான் பெருசாக நேற்று லைனில் நின்ற மாதிரி பெருசாக நிற்கல, ஒரு நாலஞ்சு பேருக்கு முன்னுக்கு நின்றுருக்கிறேன். இப்படி நிறைய பேர் வந்ததை கடையில் நான் பார்த்ததில்லை. லைனில் சாமான் வண்டி போட்டு பில் போட இங்கே இருக்கிற பார்த்துருப்பினா ஆனால் அது ஏனென்று நான் நினைச்சேனாண்டா, அந்த பொங்கலால் முழுச்சனமும் அந்த சனி ஞாயிறு லீவு நாளில் சாமான் எல்லாத்தையும் வாங்க வேணுமெண்டு கடையில் நின்றது. அதால சனம் கூட
உதா சொல்றீங்க. இங்க கனடால தை மாதம் தமிழர் மாதம்ன்றே சொல்றோம்.
ஆ தை மாதம்.
தமிழர் மாதம் என்று தை மாதம்டா தமிழர் மாதம்.
ஆனால் ஆனால் இங்கே நான் பேருந்து பேர்ந்த ஆக்களை கேட்க எல்லாரும் சொல்லிங்கன்னா முழு பேருமே தாங்கள் பொங்குறவையா, முழு பேரும் பொங்குறதாம். ஆனால் சில பேர் முன்னுக்கும் பொங்குறதாம், சில பேர் இந்த வீட்டுக்கு கிச்சனுக்கும் செய்கிறதாம்.
இப்ப என்ன நினைக்கிறீங்க?
ஆனால் இதை வீட்டுட்டு ஒரு ஏதோ ஒன்று செய்ய போகிறேன், நல்லதாக செய்ய போகிறேன். ஆனால் எப்படி வருதுன்னு தெரியா. ஒரு பொரியல் மாதிரி ஒன்று இந்தியாவில் சாப்பிட்டு நாங்கள் நல்லா கிடந்தது.
இந்தியால சாப்பிட்டு இந்தியால சாப்பிட்டு எத்தனை மாதம் ஆகட்டும், ஒரு வருஷத்துக்கு மேலே அப்படிப்பான் செய்யணும் மட்டும் உங்களை தோணி இருக்க.
ஒரு வருஷம் இல்லை, ஒன்றரை வருஷம். ஆனால் கறி கிடக்குது, வேற கறி இருக்கு. அதை இதை மட்டும் ஏதோ ஒரு பொரியல் மாதிரி ஒன்று சொன்னால் ஆனால் எண்ணெய்க்க போட்டு பொரிக்க போகிறதில்ல. பார்ப்போம் என்னண்டு செய்கிறேன்னு இப்படி வருதுண்டு. சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சரிதானே, நீ சாப்பிட மாட்டாய்.
இந்தியால இந்தியா வா தேத்தனி வைக்க துவங்கிவிட்டா. தேத்தனி பூசை தேத்தனி பூசை வைக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இவ்வளோ அண்ணே வேணும்.
நேரத்தை காட்டு தேத்தண்ணி நிற்கிறேன்.
பன்னெண்டு ரெண்டு தான் தேத்தனி பூசை வைக்கிறா.
இரவில் நித்திர உள்ள விட மாட்டாங்களே. இரவில் ஒழும்பி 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 பழைய கதைகள், நெல் வாங்குற கதையும், நெல் ஊரில் நெல் வெட்டுறதும் போய் நெல் வாங்குற கதையும் தான் இரவில்.
பொங்கல் செய்கிற வீட்டை பாருங்க எப்படி கிடக்காண்டு. பொங்கல் செய்கிற வீட்டுல எப்படி கிடக்குன்னு பாருங்க. சாமானும் குப்பைகளும், குப்பைன்னு சொல்லல, அது சாமான் அடுக்காம கிடக்கு.
அடுக்காம கூட நான் என்ன செய்கிறது இங்கே க்ளீன் பண்ணுறதுக்கு? என்ன அன்றைக்கு க்ளீன் பண்ணினா நாளைக்கு திருப்பி சாமான் வருதே.
ஏனண்டா இருக்கு தெரியும். நீங்க
தலிஸ்டன் அன்றைக்கு ஒரு நாள் இது அந்த மாதிரி க்ளீன் பண்ணினான் அவன் நீட்டாக க்ளீன் பண்ணுவான், நல்லா நீட்டாக கண்ணாடி மாதிரி இருக்கும் க்ளீன் பண்ணினான்டா. எங்களுக்கு அது வருகிறது இல்லை என்னன்னு தெரியாது.
இப்ப பாத்தீங்களா அம்மா விட்டுட்டு போட்டா சமைக்கிறது. ஏனண்டா வலிக்கிற போறாவாம் வீடியோக்கு வீடியோக்கு வலிக்கிற போறா, பவுடர் போட போறாவாம், மூஞ்சியங்கள் போறாவாம். இங்க ஏதோ பீட்ரூட் டைம் பட்டி போட்டு என்னோட தந்துட்டு போட்டா என்ன வெங்காயம் செத்தல் இது உளுந்து ஏதோ போட்டு கிடக்கு. ஆனா நாங்க செய்ய வந்தது வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்கு வீட்டை கிளீன் பண்ணத்தான் வந்தாங்க. ஆனா இங்க என்னென்ன எல்லாம் செய்கிறோம். கருவேப்பிலை போட்டா நல்லா இருக்குமென்று நினைக்கிறேன், போடுறேன். ஏன்னா சைவம் சைவக்கு தெரியாது, அதனால ஏன்னா நான் இதுல ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டான்.
அந்த பொங்குறதுக்கு பொங்குறதுக்கு வந்து வீடு க்ளீன் பண்ண போகிறோம். ஆனால் வடிவாக க்ளீன் பண்ணல, நோமலாக க்ளீன் பண்ண போகிறோம். ஏன்னா வடிவாக க்ளீன் பண்ணினா இங்கே இருக்கிற சாமான அள்ளி வெளியில தான் கொட்ட வேணும். அப்போ என்ன செய்ய வேணும்? நோமலாக க்ளீன் பண்ண போகிறோம். ஏனெண்டா சாமான் இருக்கத்தானே வேணும், சாமான் இல்லாமல் ஒன்றும் பண்ண இயலாது. இப்போ சாமான் இருக்கட்டும், நோமலாக க்ளீன் பண்ண போகிறோம். அதாவது வந்து அந்த கீழ் நாங்கள் கீழ் பேஸ்மெண்ட்டும் நான் வந்து தையலுக்கு தையல் அதுக்குள்ள செய்யலாமாண்டு அதை இன்னோமலாக பார்க்க போகிறோம் என்னண்டு.
வந்த வேலையை விட்டுட்டு வேறு எல்லாம் எல்லாம் செய்யறோம் போல. அதனால இப்ப என்ன பண்ண போறோம்னு பாத்தீங்கன்னா மேல போக போறோம். மேல போய் கிளீன் பண்ண போறோம். மேல கார்பெட் கீழே நிலப்புள்ள, அப்ப அதுக்கு கிளீன் பண்ணணும் பொங்கலுக்கு. ஏன்டா கிளீன் பண்ணி கிண நாள் மேல் கார்பெட்டு கார்பெட்ல வந்து ஒரே அதாவது துணியாலும் தலைமுடியும் இடை கிடைக்க கிடக்கு. கிளீன் பண்ண போறோம். அது நான் கிளீன் பண்ண போறது இல்லை, அங்க ஒரு ஆள் இருக்கிறாங்க தெரியுமோ தெரியா, அவ அவ கிளீன் பண்ணி பழக்க போறோம். அதாவது வைக்கம் பிடிக்க பழக்க போறோம். பொங்கல் வருது, வீட்டை இருக்கிறீங்க, கிளீன் பண்ணவில்லை வேணும் வீட்டை.
ஆ வீடெல்லாம் க்ளீன் பண்ணி பண்ணணும்.
அதுதான் அப்ப என்ன கிளீன் பண்ணல? கிளீன் பண்ணா மேல வந்திருக்கு. இங்க பாருங்க, காப்பட்டு கூட்டி எவ்வளவு நாள் கிளீன் பண்ணணும். முக்கால் கஞ்சல் கூட்டுற என்னதான் கூட்டணும்னு தெரியாது.
என்ன தார கூட்டுறோம் இப்போ?
கனடால எவ்வளவு நாள் இருக்கிறீங்க?
ஆ இல்லை கூட இது இது கூட்டுறதுக்கு தான் கஞ்சல் எடுக்கிறது வேற தும்பு கட்டை இருக்கும்.
கனடால இத்தனை வருஷமா இருக்கிறீங்க, கூட்டுற அப்படி என்ன தெரியாதோ?
எத்தனை பேர் தெரியும்? எடுத்தாரம் தும்பு கட்டை.
தும்புக்கட்டையில கூட்டுறது உங்களுக்கு தும்புக்கட்டையில கூட்டாங்க வேற பண்றீங்களா? மண் என்னத்தால கூட்டுறது தெரியாது.
அப்போ என்னத்தால கூட்டுறோம்?
கனடால எவ்வளவு நாள் இருக்கிறீங்க?
ம் என்னத்தாலே கூட்டுறேன், நான் மறந்து போறேன்.
எடுத்தாங்க
இது அமர்த்தவன்.
இந்த வேக்யூம்ல இப்படி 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 கொண்டு வர்றாங்க.
ஆ
கொண்டு போக முதல் இதுல ரெண்டு கட்டா கிடக்கு.
அதான் அமர்த்தவன்.
ஓ, இருபது வருஷமா கனடால இருக்கிறீங்க, என்ன இதுகள் தெரியாம இருக்கிறீங்க?
அது போக இது அமர்த்தினா கஞ்சல் எடுக்கும்.
ஓ, இருபது வருஷமா இருக்கிறீங்க கனடால, இது தெரியாது.
நான் இந்த அதுவும் செய்கிறேன் இல்லை,
வீடே அப்ப கூட்டுறீங்க, குப்பையா தான் கிடக்கும்.
தும்பு கடையால விட்டு இந்த வித்தியால நமக்கு தெரியாதப்பா.
அங்கால பாத்தீங்கன்னா அம்மா அம்மம்மா கூட்டம் துவங்கி விட்டா நான் கதைக்கிறவங்களுக்கு கேட்குமோ தெரியாது. ஏனெண்டா வேக்யூம் என்ற சத்தத்துல கேட்காது.
எல்லாம்
நேரம் கூட்டினீங்க, என்ன எப்படி கிடக்கு கூட்ட? இப்ப முதல் முதலா இப்ப கூட்டி பழகுறீங்க போல.
வேலை.
ஓ,
ஓ
அங்க அம்மா அங்களை விட்டு விட்டு தான் அங்க நல்லா சு சுகமா இருக்கிறாங்க.
ஆ
ரெண்டு பேரும் கிளீன் பண்ண
பீட்ரூட் வரையோ கறியோ பார்த்தா தான் தெரியும்.
அது சாப்பிட்டாதான் தெரியும் ருசியா கிடக்கோ இல்லையோண்டு. என்ன பீட்ரூட் கறியோ வர்றையோ இல்லை சாமான் இது முதலாவது
இன்னைக்கு இது கறியாக்கி விடுவோம்.
நேராக வெளியே போக போகிறோம். பதினஞ்சு நிமிஷம்
இடியப்பம் பாவிச்சது காலமே நான் கிளீன் பண்ணி போட்டீங்க போல. அதுக்கிடையில
என்ன இப்போ போய்
எங்க கிளீன் பண்ணுறது? அங்கே ஒரு அஞ்சாறு என்ன கிளீன் பண்ண தெரியும்? என்னண்டு வேலையில எடுக்கிறோம் அஞ்சாறு.
என்னன்னு சொன்னால் நிறைய வித்தியாசம் அங்கேயும் இங்கே நிறைய வித்தியாசம். அங்கே நாங்கள் என்னண்டா எங்கட வீட்டிலேயே வாழை மரம் நிற்கிது, அப்போ வாழை இலியை வெட்டுவோம். இங்கே என்ன விலியல் இலியல் என்ன மாதிரின்னு எனக்கு தெரியும். ஆனால் இருக்குன்னு நிறைய காசாக இருக்குமான்னு நினைக்கிறேன். இப்போ வாழையில வேண்ட வேணும், அடுப்புக்கு என்ன செய்கிறது, விறகுக்கு என்ன செய்கிறது, அதெல்லாம் இருக்குமான்னு தான் நினைக்கிறேன். எங்களுக்கு புது சண்டத்தில் தெரியாது.
அது இல்லை வெளியில பொழுது
இந்த வேங்கோ என்ன சொல்கிறான்னா தகரம் கீழே தகரம் வச்சு பொங்கலாமா?
துணி கொட்டி அங்க வெல்கனிக்க
ஆ தகரம் ஆ தகரம் வச்சு பொங்கல்லாமா?
வெல்கனி முத்தம்
தகரத்துக்கு எங்கே ஊறுறது?
ஆரம்பிச்சான். ஓகே,
ம் வீடு கிளீன் பண்ணுற பேரில் அவியும் மேலே போனவன். நான் ஒரு பீட்ரூட்டு கறி உண்டு சின்னன் வச்சேன். போன ஒரு மூன்றாவது நிமிஷம் திரும்பி வாரா நடந்து. அப்போ என்ன கிளீன் பண்ணின மாட்டுது, என்ன மேலே செய்த நீ? ஆ
நான் நீ நான் போய் கிளீன் பண்ண எனக்கு தெரியாது.
எனி போய் கிளீன் பண்ண போகிறேன். அச்சோ கடவுளை பார்த்தீங்களோ, தான் தான் பெரிய ஆள் பற்றி கொண்டு போகணுமா மேலே போய் கிளீன் பண்ணாங்க பண்ண அப் கிளவி என்ன அப்பா தெரியலை, இப்போ தாங்க தெரியுது.
நான் கிளாபி அம்மா.
அப்போ போனேன், போன வீட்டுக்கு வந்து விடனா ஓரளவில் வெளியில் பொங்கல்லாம்
இந்த வீடியோல கிளீன் பண்ணவில்லை வந்து நீங்க.
ஒரு மனதுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஒரு கண்ணி பார்க்கட்டே, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு.
ஒன்பது பழம்
ஆனால் அது என்ன சொல்லுங்க, மூண்டை இங்கே வைப்போம் சாமிக்கு, ஒன்பதை பொங்கலுக்கு வைப்போம், பொற்றை விட. மற்றது பாருங்க வெத்தில.
போட்டு வெட்டில
இங்கே வந்து முதல் இப்போதான் நான் முதலாவது வெத்தில வாங்கினேன். ஆனால் நிறைய கடை ஒரு பத்து இருக்குது மரம். இங்கே கற்பூரத்தை பாருங்க, வெரிஸ் இங்கே இருக்கிறவைக்கு தெரியும், நான் எங்கட ஊரில் இருக்கிறவைக்கு காட்டுறேன். இங்கே பாருங்க கற்பூரம், பெரிய கற்பூரம். அங்கே ரெண்டு கற்பூரத்துக்கு மேலே வரும் இந்த ஒன்று.
அது காசு கொட்டு
மற்றது இங்கே பாக்கு பாக்கு பாருங்க, இந்த பாக்கு
நிஜாம்பாக்.
இதுகள் கொஞ்சம் பரவாயில்லை, அங்கத்தைய விட இங்கே பரவாயில்லை, இது இது பரவாயில்லை. மற்ற கச்சாம்பருப்பு, ஏலக்காய்
ஏ வெத்தில கூட ஒன்பது ஒற்ற.
ஒன்பது ஒன்பது.
ஓ ஓகோ வாழைப்பழத்தை
அங்க நாங்க கட்டி சக்கரை பண்ணுவோம்.
வாழைப்பழம்
கட்டி சக்கரை இது பொங்கலுக்குண்டு இப்படி இடிச்ச சக்கரை, இடிச்சதோ அரைச்சதோ ஏதோ உண்டு.
கட்டி கட்டி கடிக்கா.
இப்படி அரிசி மாவு பண்ணி கொண்டு வந்தேன். வந்து முந்தி நான் சின்ன ஒரு ஏழு எட்டு ஒன்பது பத்து வயதுகளில் கூடுதலாக சில பேர் அப் இப்பயும் அப்படித்தான் செய்யணும். அந்த சு ஓடை இடித்து சிவப்பு கலருக்கு அதை போடுவினோம். மற்ற கோதம்பமாக போடுவினோம். நாங்கள் வந்து கோதம்பமாக மஞ்சள், சில நேரம் குங்குமம், அந்த மூன்றும் போடுறது. மா மா வந்து அரிசி மா முக்கியமாக போடுறோம். ஆனால் போட்டு நாங்கள் பொங்கல் எல்லாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் எடுத்த அப்புறம் நான் வந்து பார்ப்பேன் அந்த மாவு என்ன மாதிரி எறும்பு வருகுதோ ஏதாவது வருதோண்டா. ஆனால் நான் இன்னுண்டு நக்கி சாப்பிடும், உறும்பும் வந்து குவிஞ்சு நிற்கும். அதுக்கு அவனி தானே அரிசி மாவில் கோலம் போடுறதா.